Welcome to Banumathyguru kitchen. நம்ம வந்து தீபாவளிக்கு ஈஸியாக செய்யக்கூடிய ரொம்ப சத்துள்ள ஒரு உருண்டை நம்ம செய்ய போகிறோம். ஹை ப்ரோட்டீன், அதுக்கப்புறமா ஃபைபர், ரிச் அயன் இருக்கக்கூடிய பொருளெல்லாம் சேர்த்து நல்லா டேஸ்டியான ஒரு உருண்டை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து அவல் இவ்வளோ எடுத்துகிட்ருக்கோம். ஒரு 200 கிராம்ஸ் அவல் எடுத்துகிட்ருக்கோம். அதை வந்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா, அதாவது இது இப்படி தொட்டால் முறுமுறான்னு ஆகணும், அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை நல்லா ஒரு 3 மினிட்ஸ் நல்லா வறுத்தாச்சு. எடுக்கும்போது நல்லா மொர மொர மொரன்னு இருக்குது பாருங்கள். நல்லா அப்படியே ஒடிச்சா ஒடியணும், அந்த மாதிரி மொர மொர மொரன்னு ஆயிருக்கு. இப்போ வந்து நம்ம இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு பவுலில் இதில் வந்து தட்டில் கொட்டிக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம பொடிச்சிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு 200 நிலக்கடலை வறுத்துக்கலாங்க. நல்லா கொஞ்ச நேரம் வறுத்து தீயை விடாமல் நல்லா மொர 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 மொரன்னு வறுத்து தோலெல்லாம் எடுத்துட்டு நம்ம ஒயிட்டாக பருப்பு பண்ணிக்க போகிறோம். அந்த அளவுக்கு இதை நல்லா மொர மொரன்னு வறுத்துக்கலாம். இதை இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம் பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்து இப்போ இதையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் எடுத்து இது பண்ணிக்கலாம். அவல் பாருங்கள், இந்த மாதிரி பொறு பொருண்டு இப்படி பொரிச்சிட்ருக்கோம். கொஞ்சம் ரொம்ப நைஸ் பண்ணாமல் கொஞ்சம் லைட்டாக ஒரு ரவை அளவுக்கு இதை பொடிச்சாச்சு. நிலக்கடலை வந்து இந்த மாதிரி ஒயிட் எதில் தோலெல்லாம் எடுத்துட்டு இப்போ இதையுமே மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப நைஸ் இல்லாமல் ஓரளவுக்கு இதை வந்து இதையும் வந்து நம்ம இப்போது பொடிச்சு எடுத்துக்கலாம். நிலக்கடலை இந்த மாதிரி பாருங்கள், கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த மாதிரி நைஸும் இல்லாமல் நொய்யாவும் இல்லாமல் பொரிச்சிட்ருக்கேன். இதையும் நம்ம இந்த அவலோடையே சேர்த்துக்கலாம். இப்போது வெல்லம் ஒரு 250 எடுத்தாச்சு. எதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நல்லா கரைய விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட நல்லா வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சாக்க போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சி பாருங்கள், இந்த மாதிரி நுர வர அளவுக்கு நல்லா வெல்லம் கட்டி இல்லாமல் நல்லா கரையணும், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வெள்ளைப்பாகு கரைச்சாச்சு, நல்லா கரைச்சாச்சு. இப்போது கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம்.
நெய் விட்டுட்டு கொஞ்சம் பாதாம் முந்திரி ரெண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இது வந்து லைட்டாக ரெட் ஆச்சுன்னா இப்போ வந்து இந்த கொப்பரை தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக 2 நாள் வச்சு சாப்பிட்றதுனால நான் வந்து கொப்பரை தேங்காவாக தான் சேர்த்துருக்கேன். கெடாமல் பச்சை தேங்காய் சேர்த்தா சீக்கிரம் கெட்டுரும். அதனால் கொப்பரை தேங்காய் சேர்த்து கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். இதில் நல்லா வறுபட்டுருச்சுனாக்க நம்மளுக்கு ஒரு 3 டேஸ் 4 டேஸ் கூட நல்லாயிருக்கும். நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போது நல்லா வறுத்துட்டு இப்போ இந்த பொடியெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். அவலும் நிலக்கடலையும் சேர்த்த பொடியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எல்லாம் சேர அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இதோட கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை ஏற்கனவே ஃப்ரை நல்லா வறுத்து தான் பொடி பண்ணி வச்சுருக்கோம். இருந்தாலும் அந்த நட்ஸு, தேங்காய் துருவல் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்துட்டு இப்போ நம்ம வெள்ளைப்பாகை வந்து இதில் வடிகட்டி அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இதுலேயே நட்ஸ் எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா ஒரு அருமையான ஒரு நியூட்ரிஷன் லட்டு இது. நிலக்கடலையே ரொம்ப நல்லது உடம்புக்கு, அவல் அதை விட நல்லது. வெல்லம், பாதாம், முந்திரி எல்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு உருண்டை. இது கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். ஒரு அரையே அரை ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இது நல்லா இந்த மாதிரி இப்போது வறுத்துட்டு இந்த அளவுக்கு வந்த உடனே வெல்லம் இதில் சேர்ந்தாச்சு. ஒரு 2 ஆஃப் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா ஆறட்டும். ஆற விட்டுடலாம் ஒரு 2 மினிட்ஸு. இதை வந்து இப்போது நம்ம ஒரு தட்டில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் இது இந்த மாதிரி நல்லா ஆற விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷத்தில் ஆறிடும். பாருங்கள், இதெல்லாம் தீபாவளி நாளுக்கு ஈஸியாக செய்யலாம். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்குது, இருந்தால் கூட கொஞ்சம் லைட்டாக நெய் வந்து தொட்டுட்டு, கொஞ்சம் நெய் தொட்டுட்டு பாருங்கள், ஓரளவு இவ்வளோ சட்டுன்னு ஆறிடுச்சு. சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள் உருண்டை. நல்லா கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. நம்மளுக்கு சூடாக இருந்து லைட்டாக சூடு இருந்தால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் நெய் தொட்டுட்டு உருண்டை பிடிச்சிங்கன்னா சீக்கிரமாக பிடிக்க முடியும். பாருங்க, சூப்பரான ஒரு laddu, Deepavali special laddu ready ஆயிடுச்சு. நல்ல ஒரு ஃபைபர், ஃபுல் ப்ரோட்டீன் ஃபைபர் எல்லாம் சேர்த்த ஒரு பிரமாதமான லட்டு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ தித்திப்பாக ரொம்ப நல்லாயிருக்கு. குழந்தைங்களுக்கு பெரிய வரைக்கும் எல்லாம் விரும்பி சாப்பிட்லாம். ஒரு பிளேட்டை வச்சிங்கன்னா கம்ப்ளீட்டாக உடனே காலி ஆகிடும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹைப் அப்படின்ற ஒரு இது ஆப்ஷன் இருக்குது, அதையும் கொஞ்சம் நீங்கள் டச் பண்ணால் தான் எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். கண்டிப்பாக விடாதீங்க, இதை செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.